கோலிவுட் மற்றும் டோலிவுட் திரையுலகில் தன்னுடைய தனித்துவமான நடிப்பால் பாராட்டை பெற்றிருக்கும் saipallavi இதுவரை இரண்டு மொழி படங்களில் மட்டுமே தன் திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் தற்போது பாலிவுட்டிலும் தனது தடத்தை பதிக்க தொடங்கியுள்ளார். தமிழ் மற்றும் தெலுங்கு ரசிகர்களிடையே ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு பெற்றுள்ள அவர் இந்தி திரைப்படத் துறையிலும் அதே அளவிலான வரவேற்பை பெறுவார் என அவரது ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இவருடைய நடிப்பு பயணம் தொடர்ந்து வளர்ந்து வரும் இந்த சூழலில் சமீபத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்படும் கலைமாமணி விருதை saipallavi பெற்றது தமிழ் சினிமா உலகிற்கே பெருமை சேர்த்துள்ளது. saipallavi முதன் முதலில் மலையாளத்தில் வெளியான பிரேமம் என்ற திரைப்படத்தின் மூலம் திரைத்துறைக்குள் வந்தார். தன்னுடைய முதல் படத்திலேயே அவர் வெளிப்படுத்திய எளிமையான இயல்பான நடிப்பு அனைவரையும் வியக்க வைத்தது. அந்த படத்தில் அவர் ஏற்று நடித்த மலர் கதாபாத்திரம் மக்கள் மனதில் இன்றும் நிலைத்து நிற்கிறது. முதல் பட வெற்றிக்கு பின் எண்ணற்ற வாய்ப்புகள் குவிந்தாலும் அவர் அவற்றில் பெரும்பாலான வாய்ப்புகளை நிராகரித்து தனது குணத்தை உயர்த்தி காட்டும் கதைகளையே தேர்ந்தெடுத்தார். இதனால் அவரது படங்கள் அனைத்தும் வித்தியாசமான கருத்துக்களும் ஜானர்களும் கொண்ட படங்களாகவே அமைந்தது. saipallavi எந்த கதாபாத்திரத்தில் நடித்தாலும் முழுமையாக அந்த கதாபாத்திரமாகவே மாறி நடிப்பது அவரது மிகப்பெரிய சிறப்பாக இருந்தது. இதனால் தமிழ், தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் குறுகிய காலத்திலேயே முன்னணி நடிகைகளில் ஒருவராக உயர்ந்தார். எனவே கதையின் மையமாக அவர் தோன்றும் வகையில் பல இயக்குநர்கள் கதாபாத்திரங்கள் எழுதத் தொடங்கினர். அவரது நடிப்பில் இருக்கும் அந்த தன்னம்பிக்கை, நேர்மை, உணர்ச்சிகளை நம்பி எந்த ஒரு கடினமான வேடத்தையும் மிக சிறப்பாக நிறைவேற்றுவார் என்று இயக்குநர்கள் உறுதியாக நம்பத் தொடங்கினர். அதே சமயம் தமிழ் சினிமாவில் தனக்கு முக்கியத்துவம் தருவதே இல்லை என்று வருத்தப்படவும் செய்திருக்கிறார் saipallavi. அந்த சமயத்தில் தான் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கிய அமரன் படத்தில் சிவகார்த்திகேயனுடன் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. படத்தில் அவரது கதாபாத்திரம் மிகுந்த கவனத்தை ஈர்த்தது. படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக சாய் பல்லவியையும் ரசிகர்கள் சுட்டிக்காட்டினர். ஒவ்வொரு காட்சியிலும் அவர் வெளிப்படுத்திய உருக்கமான நடிப்பு அவரது நிலையை இன்னும் உயர்த்தியது என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. இவ்வாறு தெலுங்கு, தமிழ் என இரு துறைகளிலும் தொடர்ந்து தனித்தன்மையை காட்டிய saipallavi இப்போது பாலிவுட்டுக்கும் தனது பயணத்தை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். மிக பெரும் பட்ஜெட்டில் உருவாகி கொண்டிருக்கும் ராமாயணம் படத்தில் சீதையாக நடிக்கும் பெருமை அவருக்கு கிடைத்துள்ளது. இதில் ரன்பீர் கபூர் ராமராக நடிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் வெளியானால் சாய் பல்லவிக்கு மக்களிடையே உள்ள புகழை இன்னும் அதிகரிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருக்கு அதற்கான திறமை, தன்னம்பிக்கை என அனைத்தும் உண்டு. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு வழங்கிய கலைமாமணி பட்டத்தை சமீபத்தில் பெற்ற saipallavi தனது இன்ஸ்டாகிராம் பதிவில் மிகுந்த உணர்ச்சியுடன், கலைமாமணி என்ற சொல்லை நான் சிறுமியாக இருந்த நாட்களிலிருந்தே கேட்டவள்தான். அத்தனை பெரிய கௌரவம் இன்று எனக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பது மிகப்பெரிய பெருமை. இந்த பட்டத்தை என்னிடம் வரவழைத்த தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்திற்கும் மனமார்ந்த நன்றி என நெகிழ்ந்து கூறியிருந்தார். அவரது சினிமா பயணத்தில் இது இன்னொரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளது. திரைப்பிரபலங்கள் மட்டுமல்ல, சினிமா ரசிகர்கள் அனைவரும் சாய் பல்லவிக்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட இந்த கௌரவத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.